என்ன?
என் பேர் ராஜாங்க ஐயா. நான் திஷ்டி பொம்மை வியாபாரம் பார்க்குறேன்.
ரொம்ப கஷ்டப்படுறீங்க. எனக்கு அவர் அன்னைக்கே சொல்லிட்டார், பிரதர் ஒருத்தர் தெரிஞ்ச பிரதர் ஒருத்தர் சொன்னாரு, அது இங்க இருந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, வீட்டுல கூட இருக்க முடியல அப்படின்னாங்க. தொழில் தெரியும், ஆனா தொழிலுக்கு அவர் வியாபாரத்துக்கு வழி இல்லாம இருக்காரு,
வியாபாரத்துக்கு இடம் இல்லை
வியாபாரத்துக்கு வசதி இல்லை சார்.
வசதி இல்லாம இருக்காங்கன்னு எல்லாமே கேள்விப்பட்டேன்.
இதாங்க சார். ஒரு நேரம் தான் சாப்பிட்றது, மறுபடியும் நைட்டு தான் சார்.
காலைல சாப்பிட்டா மட்டும் நைட்டு தான் சார் சாப்பாடு. ரெண்டு நேரம் தான் இந்த வாட்டர் can பாட்டில் போயிட்டு வந்துடுறது தான்.
சாப்பாடெல்லாம் சாப்பிட்றது இல்லை. அவ்வளோ ரெண்டு பேரும் பாட்டில் கேட்டு பொறுக்க போவோம். இந்த வியாபாரத்துக்கு ஜாமான் இல்லை.
நீங்க பாட்டில் பொறுக்க போறீங்க, எல்லா தகவலும் எனக்கு சொன்னாங்க. நீங்க பாட்டில் இனிமேல் பொறுக்க போகணும், ரெண்டு பேருக்கும் ஒரு வழி பண்ணணும் அப்படிங்கிற அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக நீங்க என்ன உங்களுக்காக நீங்க அவர்கிட்ட சொல்லியிருந்தீங்களோ அந்த பொருளும் ரெடியா வச்சிருக்கேன். இது வந்து என்னங்கிறத பாருங்க, நீங்களே பாருங்க, பாக்குறப்போ உங்களுக்கு தெரியும். சரியா?
சரிங்க சார்.
நீங்க என்ன தொழில் விரும்புனீங்களோ என்ன கேட்டீங்களோ அவர் அன்னைக்கே என்கிட்ட சொன்னார், இதான் செய்ய தெரியும்னு. உங்க வீட்டை பார்க்கவும் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாச்சு. அதனாலதான் உங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக என்னெல்லாம் கேட்டீங்களோ எல்லாமே இதுல இருக்கு.
ரொம்ப நன்றி.
பாட்டில் பொறுக்க போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம உழைக்க தெரியும், ஆனா உழைப்புக்கு ஊதியம் இல்லாம இருக்கீங்க, பணம் இல்லாம கஷ்டப்படுறீங்க, முதலீடு இல்லாம கஷ்டப்படுறீங்க கேள்விப்பட்டனால தான் நேரா வந்து நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு செய்யறேன். இல்லைன்னா அன்னைக்கே செஞ்சுட்டு போயிருப்பேன். என்னங்கிறது எனக்கும் தெரியும். சரி, உண்மையுமே கஷ்டப்படுறவங்களா அப்படிங்கிறத நானும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் டைம் கேட்டுட்டு போனது. அப்புறம் எல்லாம் கேட்டு அவங்க எல்லாமே சொன்னாங்க, இந்த மாதிரி வியாபாரம் நல்லா பார்ப்பாருன்னு.
குழந்தையெல்லாம் இல்லைங்க சார்.
கவலைப்படாதீங்க, குழந்தை கடவுள் வந்து கண்டிப்பா குழந்தையும் கொடுப்பாரு. சரியா? முதல்ல உங்களுக்கு ஒரு தொழில் எப்படி அமைச்சு கொடுத்தாரோ அதே மாதிரி அடுத்து உங்க குழந்தையும் இருக்கும். கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். இன்னிலிருந்து உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க சார்.
சரியா? குழந்தை இல்லைன்னா வருத்தப்படாதீங்க. சரியா?
எங்களுக்கு இது இல்லை.
உங்களுக்கு அவங்க குழந்தை, அவருக்கு நீங்க குழந்தை. சரியா? ரெண்டு பேரும் அமைதியா ஒற்றுமை என்னைக்கு சந்தோஷமா இருக்கணும். இதை வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்து ஜெயிச்சே நீங்க காமிக்கணும்.
சரி, சந்தோஷம்
சரியா? சந்தோஷமா? ஆல் the பெஸ்ட்ண்ணா. சந்தோஷமா உங்களுக்கு?
சந்தோஷம் சார்.
சந்தோஷங்க ஐயா.
வாழ்க்கையில ஜெயிச்சு காமிங்க. சரியா? உழைப்பு மட்டும் தான் நம்ம முன்னுக்கு வர வைக்கும், வேற எதுவுமே நம்மளை வந்து முன்னுக்கு கொண்டு வராது. பணம் காசு எதுவுமே இல்லை, உழைப்பு மட்டும் தான். நீங்க இதுல வந்து பாட்டு பொறுக்கிற நேரத்தோட இதை அதிகமா செலவு பண்ணுங்க.
சரிங்க,
இதுல நல்லா உழைங்க. கண்டிப்பா அடுத்த பாக்குறப்ப இதோ டபுள் மடங்கா நீங்க என்கிட்ட காமிக்கணும்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாங்க சார்.
சரியா? போயிட்டு வரேங்கப்பா.
ரொம்ப நன்றி சார்.
சரிங்க.